ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா kallakurichiயில் உள்ள varnika கார்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்கக்கிட்ட இந்த வார கலெக்ஷன் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கும் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாம் போடுற அந்த வீடியோ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா maruti ஸ்விஃப்ட்டுங்க. விடிஐயில் ஆப்ஷனலுங்க. டியூவல் ஏர் பேக் வரக்கூடிய டைப்பு. 2017 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 80% இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோர் மேட்டு, பிராண்டட் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இதில் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா diesel இல் ரெட் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,20,000ங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளுங்க. ஸோ 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா mahindra ஜைலோங்க. H4 வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா 70%ங்க ரெண்டு டயரும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட்டா எல்லாமே இருக்குங்க. பயனியர் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குங்க. வண்டி 8 சீட்டர் வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜைலோ நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்டிருந்தீங்க. வண்டி இப்போ ரெடியாக இருக்குங்க. வெறும் 83,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக தெளிவாக இருக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரஸ்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. வண்டி எடுக்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு ரீசெண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு லோனு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 to 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 5 lakhs வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வெறும் 83,000 தான் இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு. AC, power steering, central lock எல்லாமே வந்திருக்கும். செப்பரேட் ஏசி வந்துருங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,50,000, நெகோஷியபிள் தாங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundaiயில் கிரிட்டாங்க. 1.6 SXங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கிரே கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. 3 டோரில் பார்த்தீங்கன்னா கீ போட்டு ஸ்க்ராச்சஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வேலையை மட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. டியூவல் ஏர் பேக் ABS வந்துடுங்க.
கம்பெனிலேருந்து வரக்கூடிய audio system, automatic AC control எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நல்ல ஒரு 5 சீட்டர் வண்டிங்க. எஸ்யூவில் பின்னாடி உட்காரவங்களுக்குமே இதில் ரியர் ஏசி வந்துடுங்க. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, சன்ரூஃப் மட்டும் வராதுங்க. மற்ற எல்லா ஃபியூச்சரும் வந்துடும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் கிடைக்குங்க. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,22,000 இது வரைக்கும் நியர்பை ஓடிட்டுருக்கு. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குங்க. ஸ்டேரிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் மெயில் கண்ட்ரோல் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ suv பேட்டர்னில் கிரெட்டா தேடிட்டு இருந்தீங்கன்னா வந்து வண்டியை பாருங்கள். ஸோ இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்டு ஒரு 15 லேக்ஸுக்கு மேலே போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீட் மேனுவலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,65,000. ப்ரைஸ் நெகோஷியபிளுங்க. கால் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundaiயில் வெர்னாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளூடிக் வெர்னாங்க, 1.6ங்க. ஒயிட் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க பாடியில். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இன்னும் ஒரு 6-7 மாதத்துக்கு இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single air bag, company audio system, automatic AC control வந்துருங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. லிட்டருக்கு 26 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குதுங்க. சீட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாங்க. பூட் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்க. அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டாங்க. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 86,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடுங்க. ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோலுக்கான வந்துடும். 6 ஸ்பீடு மேனுவலுங்க. நல்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. வண்டியை மிஸ் பண்ணிவிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 4.5 வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியும், கால் பண்ணிட்டு வாங்க. 2015 சிங்கிள் ஓனர் வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் Hyundai i20 இருக்குங்க. ஆஸ்டார் மாடல் பார்த்தீங்கன்னா 2009ங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் எடுத்துட்டாங்க. ஸோ டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குங்க டோரில். சில்லறை வேலைகள் ஒரு 10,000 ரூபாய் கிட்டே இருக்கும். இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஏபிஎஸ், டியூவல் ஏர் பேக் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் இருக்குங்க. ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு 5 சீட்டர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,90,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை செக் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நிறையா ஆஃபர்லாம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வண்டி நீங்கள் பார்க்க வரணும் போது கால் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம சூப்பரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டி மட்டும் இல்லை, எல்லா வண்டியுமே நல்ல வண்டியாக நம்ம செலக்டடாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம் நம்ம வியூவர்ஸுக்கு. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். 2009 3 ஓனருங்க, 1.90 கேட்குறாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா டேட்சனுங்க. இது ஒரு 7 சீட்டர் வண்டிங்க. மாடல் பார்த்திங்கன்னா 2016 மாடலுங்க. கிரே கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்கும். ஒரு 40 பைசா கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா விண்டோவுமே மேனுவல் விண்டோ வந்துருங்க. கம்பெனியில் ஆடியோ செட்லாம் கிடையாது. ஆடியோ செட் எடுக்கும்போது போட்டு கொடுத்துருவாங்க. 5 ஸ்பீடு மேனுவலுங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் கார் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி தேர்ட் ரோலாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுங்களை ஒரு 3 பேர்த்த உட்கார வச்சுக்கலாம். ஒரு 6-7 பேர் தாராளமாக போகலாங்க அந்த வண்டியில். இந்த வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா செட்டு மட்டும் இல்லைங்க, ஆடியோ பிளேயரும் அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. சின்னதாக ஒரு 5000 ரூபாய்க்கு இதில் இந்த வண்டியில் வேலை இருக்குங்க. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். 2016 2 ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,47,000 கிட்ட ஓடி இருக்கு வண்டி. சாரிங்க, 1,34,000 இது வரைக்கும் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,10,000 கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். வாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ஆட்டோமேட்டிக் யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். லேடிஸுங்க யாராவது வண்டி ஓட்ட கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி தாராளமாக வந்து பாருங்கள். ஸ்விஃப்ட் டிசைர்லேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் முதற்கொண்டு எல்லாமே இதில் சூப்பராக இருக்கும். ஒயிட் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. 2016 2 ஓனருங்க. இன்சூரன்ஸு லைவில் தாங்க இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும். வண்டியோட பேனட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் ஃபேடாக இருக்குங்க. அதை மட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல சீட் கவர் எல்லாமே இருக்குங்க. ஸோ ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்ன்றதுனால நீங்கள் ஈஸியாக ட்ரைவ் பண்ணலாம். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் ஓட்டலாங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் 10 இன்ச்சில் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க, மிஸ் பண்ணிவிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்ல சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. ஸோ எடுக்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் தேடிட்டு இருக்கோம். இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,40,000ங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க. வந்து கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundaiயில் i10ங்க, எரா மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். எலிஃபென்ட் கிரேயில் வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க வண்டி. லோ பட்ஜெட்டில் ஹேட்ச்பேக் தேடுறவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள்.
ஸோ இது ஒரு petrol வேரியண்ட்டுங்க. 2012க்கு ரெண்டு ஓனருங்க. பியூர் petrol வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிங்க, வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வந்துடுங்க. உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க ஆஃப்டர் மார்க்கெட்லேருந்து. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 73,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,35,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. ஸோ i10 யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள். Low maintenance vehicle. So மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 17 கொடுத்துரும். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமர் இருந்தால் லோன் பார்த்தீங்கன்னா 1 to 1.5 வரைக்கும் கிடைக்குங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள் இந்த வண்டியை நேரில். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குட்டுங்க, RXT வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. பெரம்பலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம kallakurichiயில் நம்ம ஆஃபீஸில் சேலில் இருக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் தான், உங்களுக்கு 80%க்கு மேலே இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுங்க, இன்சூரன்ஸ் போடணும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வந்துடுங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஓடி இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ நல்ல லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடும். ஹேட்ச் பேக்கில். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு அந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வியூவர்ஸு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா petrol, மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18க்கு மேலே கொடுக்கும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். எந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு 1,70,000 வரைக்கும் லோன் கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 கேட்குதுங்க. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள் வியூவர்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா sedan இல் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. Hyundaiயில் ஃப்ளூடிக் வேர்னாங்க 1.6ங்க. 2015க்கு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சாரி இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க. அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,57,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் வண்டி தாங்க. ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடுங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ABS single air bag வந்துடுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரியர் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லெக் ரூமோட சூப்பராக இருக்குங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு சஸ்பென்ஷன் மட்டும் ஒர்க் இருக்குங்க. ஸோ அதை மட்டும் ரைட் சைடு மாற்றி கொடுத்துட்றதா சொல்லியிருக்காங்க.
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 4.5 வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரில் ஒரு செட்டு டயர் போடணுங்க. இந்த வண்டிக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,25,000 கேட்குறாங்க. விலை ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ஐடியா உள்ளவங்க வந்து நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ப்ரைஸ் அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா சேம் ஃப்ளூடிக் வெர்னா தாங்க. இது ஒரு petrol வேரியண்ட்டுங்க. 2015க்கு 2 ஓனருங்க. இது பார்த்தீங்கன்னா எஸ்எக்ஸ் ஆப்ஷனலுங்க. இதில் புஷ் பட்டன் ஸ்டார்ட்லாம் வந்துடும். அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லைவில் தான் இருக்குது. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்ல சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் lock எல்லாமே வந்துடுங்க. டுவல் ஏர் பேக் வந்துடுங்க இந்த வண்டியில். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 73,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோலுங்க. 6 ஸ்பீடு மேனுவலுங்க இது. ஸோ லோ பட்ஜெட்டில் petrol வேரியண்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். சிஎன்ஜிலாம் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்குங்க அந்த வண்டி. 2015 2 ஓனருங்க. நம்பர் பாருங்கள், 4477. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,35,000ங்க. விலை ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நம்ம சொல்கிற விலை எதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்க. வண்டி நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய தேவைகளுக்கும் உங்களுடைய நீங்கள் சொல்கிற குறைகளுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம விலையை அனுசரித்து கொடுக்கலாம். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சொல்கிற எல்லா வண்டிக்குமே லோன் ஃபெசிலிட்டியும் உண்டுங்க. லோன் எல்லாமே நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா mahindra TV 300ங்க. T6 வேரியண்ட்டுங்க. 7 சீட்டரில் லோ பட்ஜெட்டில் தேடிட்டீங்கன்னா வந்து பாருங்கள். ஒரு 5 lakhs பட்ஜெட்டுக்கு நல்ல ஒரு 7 சீட்டர் காருங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 15-16 கொடுக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 15, சிங்கிள் ஓனருங்க. ஏபிஎஸ், டுவல் ஏர் பேக் வந்துருங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா நியர் 1 lakh கிட்ட ஓடி இருக்கும். நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. சீட் கவர் எல்லாமே போட்டிருப்பாங்க. அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா டச்சப் ஒர்க்கெலாம் இவங்களே பார்த்துருக்காங்க. ஸோ எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 4.5 வரைக்கும் கிடைக்கும். ஒரு 50,000 ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும். இந்த 7 சீட்டரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 7 சீட்டர் நிறையா பேர் நம்ம சேனலில் கேட்டுட்ருக்கீங்க. ஐடியா உள்ளவங்க வந்து பாருங்கள். சில்வர் மெட்டாலிக் எல்லாரும் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா லைவில் இருக்கும். டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,30,000ங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti எர்டிகாங்க. ZDI top end வேரியண்ட்டுங்க. எலிஃபென்ட் கிரேவில் வண்டி பார்த்தீங்கன்னா பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. 13, ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக், ABS வந்துருங்க. AC, power steering, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,21,000 இது வரைக்கும் ரன் ஆயிருக்குங்க. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துருங்க. ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4 டு 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சேர்த்து கூட கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசிலாம் வந்துடும். எர்டிகா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. இப்போ நம்ம வர்ணிகா கார்ஸில் சேலுக்கு இருக்குங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக நம்ம செலக்டடாக நல்ல நல்ல வெஹிக்கிளாக பார்த்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. 2013க்கு மேலே உங்கள்கிட்ட உள்ள வண்டியை நீங்கள் கொடுத்துட்டு நல்ல 7 சீட்டரோ இல்லை 5 சீட்டரோ மாற்றி ஓட்டிக்கலாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,20,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti ஈக்கோங்க. இது ஒரு 7 சீட்டர் காருங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா petrol வந்துடும். மாடல் பார்த்தீங்கன்னா 2020ங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஈக்கோ சிங்கிள் ஓனரில் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். 73 கிலோமீட்டர் இது வரைக்கும் கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடுங்க. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ளோர் மட்டும் எல்லாமே வந்துடுதுங்க. சிஎன்ஜிலாம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்குங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுக்குறேன். ஐடியா உள்ளவங்க வந்து நேரில் வண்டியை பாருங்கள். ரியரில் பம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, சிங்கிள் ஓனருன்றதுனால. ஸோ உங்கள் கையில் ஒரு 40 டு 50,000 ரூபா இருந்துச்சுன்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை 4,40,000. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti ஸ்விஃப்ட் டிசைருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2012 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,05,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. லோனு நாமளே போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல கார்களோடு சந்திப்போம். இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much. உங்களுக்கு ஏதாவது கார்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நம்ம கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழ்நாடு முழுவதும் லோன் வசதி உண்டுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.